இன்றைய உணவு. இந்த பள்ளத்தாக்கு எங்கும் குழிகளை வெட்டுங்கள். ஆண்டவர் கூறுவது இதுவே. நீங்கள் காற்றையோ மழையையோ காணப்போவதில்லை. ஆயினும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். நீங்களும் உங்கள் கால்நடைகளும் விலங்கினங்களும் நீர் அருந்துவீர்கள். இது ஆண்டவரது பார்வையில் எளிதான ஒன்று. இரண்டு அரசர்கள் நூல் அதிகாரம் மூன்று அருள்வாக்குகள் பதினாறில் இருந்து பதினெட்டு முடிய. அன்பிற்குரியவர்களே, விதைக்கச் சென்றவர் மட்டுமே அறுவடையை எதிர்பார்த்து காத்திருக்க முடியும். மூலதனமாக முதலீடு செய்தவர் லாபத்தை எதிர்பார்க்க முடியும். காலத்திற்கேற்ப தங்களை மாற்றிக்கொண்டு அறிவை பெருக்கிக் கொள்பவர் மட்டுமே சாதனை படைத்திட முடியும். ஆசிரியர் நடத்துகின்ற பாடத்தை கவனமாக கேட்டு படித்து கல்வி அறிவில் தேர்ச்சி பெறுபவர் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். மேய்ச்சல் நிலத்தில் பசுக்களை மேய விட்டவர் நிறைந்த பாலை பயனாக பெற முடியும். ஓய்வின்றி உழைப்பவர் மட்டுமே ஒய்யாரமாய் வாழ்ந்திட முடியும். நல்ல நூல்களை கற்றுத் தேர்ந்தவர் மட்டுமே நற்பண்பாளராய் உயர்ந்திட முடியும். தன்னை முழுவதுமாக தயாரித்து கொண்டவர்கள் பிறரையும் நல்வழிப்படுத்த முடியும். ஆண்டவரின் சொல் அமுத வாக்கு. அவர் சொல்லிட இயற்கை அடிபணியும். ஆனால் நீருக்காக தாகத்தோடு இருந்த மக்களிடம் பள்ளத்தாக்கு எங்கும் குழிகளை வெட்டுங்கள் என்கிறார் ஆண்டவர். மனிதர்களின் முயற்சி பலன் கொடுத்திட காற்றும் மழையும் எல்லா பொழுதிலும் பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்கிறார் நம் ஆண்டவர். நாம் ஆர்வமுடன் எச்செயலில் ஈடுபட்டாலும் முயற்சி வெற்றி பெற ஆண்டவரின் அருள் இன்றியமையா தேவையாகின்றது. போர் நாளுக்கென்று குதிரையை ஆயத்தமாக வைத்திருக்கலாம். ஆனால் வெற்றி கிடைப்பது ஆண்டவராலேயே. நீதிமொழிகள் நூல் அதிகாரம் இருபத்தி ஒன்று அருள்வாக்கு முப்பத்தி ஒன்று. கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி இருபத்தி ஆறு அருள்வாக்கு ஐந்து. நட்ட நாற்றும் கற்கும் கல்வியும் செய்யும் தொழிலும் பலன் கொடுத்திட முயற்சி வேண்டும். முயன்றால் முடியாதது ஒன்றுமில்லை. பலன் கொடுத்திட ஆண்டவரின் அருள் தேவை என்று எண்ணி செயல்பட்டு செய்வதனைத்திலும் வெற்றி வாய்ப்பை பெற இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.